சார் நீங்க பேசுங்க. அதாவது இவருக்கு வந்து இந்த கோவிலில் வந்து கிடைச்ச அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கிறாரு. எதுக்காக வந்திருக்கோம், என்ன பரிகாரத்துக்காக வந்திருக்கோம், யார் என்ன பரிகாரம் பண்ணால் வேலை பார்க்கும், எப்போ பண்ணால் நல்லது அப்படின்னா தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்லுவார். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாம் கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு குருட்டு பூனை விட்டத்தில் பாய்ந்தது போல் எதுவுமே தெரியாமல் இருந்த நம்மை மாணிக்க வாசகர் சொன்னது போல நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றி வைத்த என்று சொல்வார்கள். அந்த போன்று நாம் இருந்த நம்மை இந்த அடியேனை ஒரு கன்னி பேச்சுக்காக மேடை ஏற்றிய என் அருமை குருநாதர் திரு மணிவண்ணன் அவர்களை வணங்குகிறேன். ஆக்சுவலி என்னுடைய பேர் வந்து செந்தில்குமார். நான் வந்து மெரைன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். நான் ஒரு ஆரம்பத்திலேருந்தே ஒரு ஜோதிட ஆர்வலாக இருந்தேன். ஐயாவிடம் வந்தது பிறகு ஐயாவிடம்தான் எப்படி ஒரு கோலை நல்ல கோல் கெட்ட எப்படி பிரித்து பார்க்க வேண்டும், எவ்வாறு அதை நாம் பலன் சொல்ல வேண்டும் என்று அறிந்து கொண்டேன். ஸோ நம்மையும் வந்து ஒரு தெய்வக்கிணறாக ஐயா வந்து உருவாக்கியிருக்கிறார்கள். அவர் நன்றி சொல்லிவிட்டு, ஸோ இந்த கோயில் பொறுத்தவரையில் பிரம்மதேவன் வழிபட்ட brammapureshwarar இருக்கக்கூடிய கோயில். ஆக்சுவலி இது வந்து பிரம்மதேவன் தன்னுடைய படைப்பு தொழிலை மேற்கொள்வதற்காக வெண்மணலை பிடித்து வைத்து இருக்கக்கூடிய வழிபட்ட கோயில். இந்த கோவில் கோலை மலர்களால் அர்ச்சனை செய்யப்படக்கூடிய கோயில். எனவே
நீங்களும்.
திருக்குவளை என்று இறைவனுக்கு பெயர். இந்த கோயில் பூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் மூன்றிலும் சிறப்புடைய கோயில். ஸோ இன்று நாம் எதற்காக இங்கே வருகை புரிந்திருக்கோம் என்றால், இன்று நாம் ஒரு யாகத்திற்காக சனி ராகு காம்பினேஷன் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஏற்பட்டுள்ளது. இது பெரும்பாலான மக்களுக்கு தூக்கமின்மை, கழிவு வெளியேறக்கூடிய இடங்களில் பாதிப்பு, மனபயம், மனப்பதட்டம், மரண பயம் போன்றவற்றை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். குறிப்பாக குரு, சனி, ராகு போன்ற கிரகங்கள் யாருக்கு உபயோகியாக வருகிறதோ அவர்களுக்கு மிகுந்த தொல்லைகளும் துன்பங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதை நிவர்த்தி செய்வதற்கு ஐயா அவர்கள் இன்று பெருமுயற்சி செய்து இந்த ஸ்தலத்தில் ஒரு யாகத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் நல்ல புண்ணியம் செய்தவர்கள் நேரடியாக வந்து இந்த யாகத்தில் கலந்து கொள்ள பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. மேலும் பூரம், உத்திரம், அஸ்தம் முதலிய சுவாதி வரையில், பூரட்டாதி முதல் சதயம் வரையில், பரணி முதல் திருவாதிரை வரையில் நட்சத்திரக்காரர்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். துவிதை, ஏகாதேசி, சப்தமி போன்ற திதிகள் பிறந்தவர்களுக்கும், வளர்பிறை, தேய்பிறை இரண்டு திதிகள் பிறந்தவர்களுக்கும் நான் மேற் சொன்ன குறைகளும் மரண பயங்களும் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. அதை பல பேர் நம்மிடம் இப்போ ஜாதகம் பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள் அல்லது ஜாதகம் கேட்கிறவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ நம்முடைய அலுவலகங்களிலிருந்தும் சில பேர் இங்கே விஜயம் செய்திருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருப்பவர்கள் சூலம், வரியான், வைத்திருதி போன்ற நாம யோகங்களில், சுப்பிரம், வஜ்ரம், அதிகண்டம் போன்ற நாம யோகங்களில் இந்த தலத்திற்கு வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் சாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பிரீத்தி செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த ஸ்தலத்தில் இரண்டு புராண நிகழ்ச்சிகள் உண்டு. ஒன்று வைகாசி பிரம்மோற்சவம் 21 நாள் நடக்கும். ஸோ அது விருப்பமுள்ள நேயர்கள் கலந்து கொள்ளலாம். மேலும் ஐயா அவர்கள் சற்று முன் சொன்னது போல இந்திரன் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு தானமாக கொடுத்த அல்லது பரிசாக கொடுத்த 7 சப்த விடங்க ஸ்தலங்களில் ஒரு சப்த விடங்கர் இங்கே தியாகராஜராக இருக்கிறார். மேற்கொண்டு திருவாரூர், நம்முடைய திருக்குவளை, திருவாய்மூர், திருநள்ளாறு, மற்றும் வேதாரண்யம் போன்ற 7 இடங்களில் சப்தவிடங்க ஸ்தலங்கள் உள்ளது. அனைவருமே தியாகராஜர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஸோ இந்த கோயில் அது ஒரு சிறப்பு, நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சிறப்பு. ஸோ நாம் இதை தரிசித்துக் கொள்ளலாம்.
நன்றி சார்.
நன்றி. ஜோதிட இந்த இதுகாரம் என்னுடைய சிற்றுரையை கேட்ட அனைவருக்கும் நன்றி செலுத்து. நன்றி.
ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் குறிப்பாக
ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் நான் வணக்கம் சொல்லிக் கொண்டேன். நன்றி, வணக்கம். நன்றி.
சூப்பராக பேசுறீங்க, நல்லா பண்ணீங்க. Right, okay, நல்லா தெளிவாக சொல்லுங்க.
Thank you, thank you. Right,
Durga சரியமா இருக்கீங்களா? ஜி அப்படியே அந்த காரணம் போயிடலாம். அப்படியே
ஓகேவா? ஓகேவா? ஓகே, சரி. ஆ,
இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய சிறப்பு
இல்லை ரொம்ப ஓடிட்டோமா? சரி, ரைட். ஆ,
ஸ்ரீ தியாக விநாயகர். அதாவது இந்த விநாயகரை வந்து நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கலாம். ஆனா இந்த கோயிலுடைய சிறப்பு அமைதி என்னன்னு கேட்டீங்கன்னாக்க தியாக விநாயகர்.
திருவாயூர்
ஏன்னா தியாகராஜர் வந்து இருக்கிறதுனால இங்க விநாயகர் இருக்கிறதுனால இது வந்து தியாக விநாயகர் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இந்த விநாயகரை வந்து தரிசனம் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் பாத்தீங்க அப்படின்னா தியாக விநாயகர், ஸ்ரீ தியாக விநாயகர் சன்னதி. பாத்தீங்களா? மைக் யார் இருக்கு? செந்தில் சார்.
இங்க போடுங்க. ஒரு நிமிஷம் தரேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான், விட்டுருங்க. இப்படி போடணும். போடுங்க.
ஒரு நிமிஷம்,
அது இருக்கு. இது வந்து மேக்னெட், அதை வச்சு உள்ளார வச்சிங்கன்னா ஒட்டிக்கும்.
உள்ள பின்னாடி போட்டு வச்சுருங்க.
இல்லை, கையில் வச்சு கூட பேசுங்க.
ஆ சரி.
கையில் வச்சுட்டு கூட பேசலாம். அப்படி வச்சுக்கலாம். ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இவங்களுடைய பேர் வந்து உமா மகேஸ்வரி, கோயம்புத்தூர்ல வந்து வந்திருக்காங்க. என்னுடைய மாணவர்களில் மிக சிறந்த ஒரு நல்ல திறமையான மாணவர் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து இதுவரை நான் வந்து உருவாக்கி இருந்தாலும், குறிப்பாக வந்து லேடிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெண்களில் வந்து குறிப்பாக வந்து உமா மகேஸ்வரி வந்து ரொம்ப திறமையான ஒரு நபராக நம்ம வந்து சொல்ல முடியும். இதுவரை நான் எந்த வகுப்பு போட்டாலும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அட்டன் பண்ணிடுவார். எந்த வகுப்பையும் வந்து மிஸ் பண்ணதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு அளவில்லாத ஒரு ஈடுபாடு உடையவர்னு நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ வந்து அவரும் வந்து தன்னுடைய அனுபவத்தில் இந்த திருக்குவளை brahmapureeswarar திருக்கோளிநாதருடைய ஸ்தலம் வந்து எதுக்காக பயன்படும், நீங்கள் எப்படியெல்லாம் வந்து இதை வந்து பயன்படுத்திக்க முடியும், என்ன தோஷ நிவர்த்திக்காக பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற அவருடைய நாலேஜில் வந்து இப்போ வந்து சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து தியாகராஜ சுவாமி சன்னதி. இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்தவிட ஸ்தலங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது 7 தியாகராஜருடைய சன்னதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருவாரூர் மாவட்டத்தை சுற்றி நமக்கு வந்து இருக்கு. இது வந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஆக்சுவலாக வந்து இந்திரனுக்கும் ஒரு அரசனுக்கும் வந்து அசுரனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர் வந்து நடக்குது. அப்படி போர் நடக்கும் போது இந்த திருவாரூரை ஆட்சி புரிந்த முசுகுந்த மகாராஜா என்பவர் வந்து இந்திரனுக்கு வந்து உதவுறாரு. அப்படி உதவும் போது இந்திரன் வந்து அந்த போர்ல வந்து வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்றதுக்கு பரிசா வந்து எதாவது கொடுக்கணும் இல்லையா? அதனால இந்திரன் கேட்கும் போது முசுகுந்த மகாராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐயா இந்திரனை பார்த்து, நீங்க காலங்காலமா வழிபாடு செஞ்சுட்டு இருந்த அந்த தியாகராஜருடைய சிலை வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்புல. அதுக்கு வந்து இந்திரனுக்கு வந்து கொடுக்க மனசு இல்லை. நம்ம வந்து இத்தனை வருஷமா பல வருஷமா வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன், தியாகராஜனுடைய சிலையை வந்து கேட்கிறாரு, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது அதே போல இன்னும் ஒரு 6 சிலைகளை வந்து உருவாக்குறாரு. அதே போல ஒரு டூப்ளிகேட்டான ஒரு 6 சிலைகளை வந்து உருவாக்கி 7 பேரையும் லைனா வச்சுட்டு இப்ப முசுகுந்த மகாராஜா வந்து கேட்கிறாரு, இந்த சிலைகள்ல உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த முசுகுந்த மகாராஜா என்ன பண்றாரு, கரெக்டா வந்து அந்த இந்திரன் வழிபாடு பண்ணிட்டு இருந்த அதே சிலையவே வந்து கேட்கிறாரு. அதே சிலையே போய் எடுத்துட்டாரு. அவருக்கு இந்திரனுக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியம், என்ன பண்றதுன்னு புரியல. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த 7 பேரையுமே நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் அது இதெல்லாம் அந்த சூச்சனைகள்லாம் சொல்லி கொடுத்து இந்த முறையை பத்திரமா வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்டே கொடுத்துறாங்க. அந்த முக்கியமான சிலையை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா திருவாரூர்லையும், அதுக்கு அடுத்த சிலையை பார்த்தீங்கன்னா இந்த திருக்குவளை அப்படின்ற இந்த சன்னதியை கொண்டு வந்து வச்சு பொதுமக்கள் தான் வந்து வழிபாடு பண்ணணும், அதன் மூலியமா நிறைய நன்மைகள் வந்து பொதுமக்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்றாங்க. அந்த சிலையை தான் நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அவனி நீங்க அப்படியே ஒரு ஸ்பீச் கொடுங்க.
ஒவ்வொரு
ஐயா வந்து, ஐயா பேர் வந்து சுப்பிரமணியம். அவர் வந்து இந்த கோவில் வந்து ஓதுபவராக இருக்காரு. ஸோ இந்த சன்னிதியினுடைய தன்மையை பற்றி அப்படியே ஷார்ட்டா ஐயா லென்த்தை எல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்க.
ம் ம்
ரைட், நம்ம ஷார்ட்டாக சொல்லுங்க.
அதாவது திருக்கோயில் என்னும் திருக்குவளை தருமபுராயத்துக்கு சொந்தமான
சரி.
தருமபுராயத்துக்கு சொந்தமான திரு ஏகநாத சுவாமி தேவஸ்தான நிர்வாகம் 27 திருக்கோயிலில் இந்த நிர்வாகத்தில் உள்ளது சமூகம். அதாவது தியாகராஜர் நாயன்மார்கள்ல ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். அந்த சுந்தரருக்கு நெல் கொடுத்தது தான் பிரம்மவனம். இந்த தல பெருமை வந்து சிவபெருமானுடைய தலம் வந்து பிரம்மவனம். brammapureshwarar சுவாமி சிவ கோளிலி நாதர் என்றால் நவக்கிரகங்கள் 9 பேருமே சுவாமி வழிபட்டுதான் திருக்கோளிலி. நவக்கிரகங்களால் வழிபட்டது திருக்கோளிலிநாதர். brammapureshwarar பிரம்மா வந்து வழிபட்டது. பிரம்ம தீர்த்தம் கதகாருண்யஸ்தலம்னு புராண வரலாறாக கொண்டு வந்தாங்க. இந்த பக்கத்தில் குண்டையூர், குண்டையூர் என்னும் திருத்தலத்தில் குண்டையூர் வேளாண்மை, குண்டையூர் கிடாருன்னு பேர். அந்த நெல் கொடுக்குற பழக்கம் சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய அந்த வாரியாக வருஷா வருஷம் பொடி கொடுக்குற பழக்கம். நெல் விளையாம கால் காத்த வேளாண்மையில் சேக்கிழார் மாதிரி ஒரு வயசான பிள்ளை வகையில் வாழலாம். கால் காத்த வேளாண் டயத்தை பார்த்து தான் சாவடி பண்ணுவாங்க. அதை பண்ணி மறு வருஷம் விளையவே இல்லை. நேராக இருள் நீக்கிக்கு போகிறார். மதுரைக்கு போய் சுவாமிகிட்ட சொல்லி நெல் விளையில.
சவுண்டு கொடுத்தாரு அந்த பேச்சு.
நீள நிலந்தடியேன் உமை நித்தலும் கைதொழுவேன் வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாதே கோடிரி எம்பெருமான் குண்டை ஊற்று நல்லுப்பட்டேன் ஆளுவிளை எம்பெருமான் அதை அத்தித்தர பண்ணு.
இப்போ பேசுறீங்க.
அதாவது குண்டை ஊர்க்குள்ளார் வந்து வருத்தப்பட்டு அங்கே போய் இருந்து அங்கேருந்த இருள் நீக்கிற கனவுல சுவாமி சொக்கநாதர் காட்சி கனவுல சொல்லி இந்த வேளாண்மை மழை இதுகள்லாம் இயற்கையாக நல்லா பெஞ்சி நல்ல நெல் மழை குஞ்சு போகுது. ஆள்களால் இருக்க முடியாத நெல் குஞ்சதும் உடனே சுந்தரசாமி திருவாரூர்லேருந்து வந்து இங்கே வந்து தங்கி வந்து மாசி மக உற்சவம், பக்த உற்சவமாகிய சுந்தரர் உற்சவம் மாசி மகம். அந்த சுந்தரர் வந்து இங்கே தங்கிடுவார். அப்புறம் அந்த பதிகம் பாடி அந்த இதுகள்லாம் நெல் மலையை போய் பார்த்து நெல் எடுத்து கொண்டு போக.
ஐயா ஷார்ட்டாக பேசுங்க, மறுபடியும் அங்கங்கே பேசுங்க, விட்டு விட்டு. சரிங்களா?
ஆளுநரை எம்பெருமான் அத்தித்தர் பண்ணி ஆள் கட்டது வாக்கியம்
போதும் போதும். அப்புறம் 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 கண்டினியூவாக வேணாம், அப்படியே விட்டு விட்டா பேசலாம். நீங்கள் இப்போ அதான் ஐயா.
ஆளுநரை.
ஓகே, உங்களை நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாகிய வணக்கம். இவர் வந்து என்னுடைய மாணவர் எம் செந்தில்குமார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அங்கே ஹார்பரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ஹார்பர்.
ஹார்பரில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல் தன்னுடைய ஓய்வு நேரத்தில், தனக்கு கிடைத்த நேரத்தில் வந்து ஜாதக பலன்களும் பார்த்துட்டு இருக்காப்புல. திதியோகரண ஜோதிட முறையில் நல்ல ஒரு பக்குவமான தெளிவாக அடைந்தவர்னு சொல்லலாம். இவர் மட்டும் கிடையாது, பீனா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ